ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுமார் மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இதிலிருந்து ஹோமோ சாப்பியன்ஸ் அப்படிங்கிற புது இனம் பிறந்தது. ஹோமோ சாப்பியன்ஸோட அர்த்தம் என்னன்னா அறிவுள்ள மனிதர்கள். இந்த ஹோமோ சாப்பியன்ஸ் இனத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க தான் இப்போ பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கும் மனிதர்கள்னு சில விஞ்ஞானிகளோட நம்பிக்கை. சக்தி வாய்ந்த கற்களால் செய்யப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையான இரையை ரொம்ப சுலபமா வேட்டையாடுவாங்க. இது மட்டும் இல்லாம ஹோமோ சாப்பியன்ஸின் படைப்பாற்றல் காரணமா அவங்கள சுத்தி இருக்கும் அட்மாஸ்பியரை சரியா புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஹோமோ சாப்பியன்ஸ் மொத்தமா ஒரே இடத்துல வாழும்போது அவங்களிடையே இருக்கும் உணர்வுகளை பகிர ஆரம்பிச்சாங்க. இதுல ஒரு பாகமா அப்போ வரைக்கும் பேச தெரியாத இவங்களுக்கு வோக்கல் கார்ட்ஸ்ல மாற்றங்கள் ஏற்பட்டு விதவிதமான சத்தங்களை எழுப்ப கற்றுக்கொண்டாங்க. காலப்போக்கில் அவங்க மெதுவா பேச ஆரம்பிச்சாங்க. ஹோமோசாப்பியன்ஸ் வெறும் விலங்குகளை வேட்டையாடுறது மட்டும் இல்லாம சைவ உணவுகளையும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இது மூலமா அதிகப்படியான சக்தி மற்றும் ஊட்டச்சத்துக்கள் இவங்களோட மூளைக்கு கிடைச்சது. இப்படி ஹோமோசாப்பியன்ஸின் வாழ்க்கையில் உணவு விஷயத்துல ஏற்பட்ட மாற்றங்களால் இவங்களோட மூளை ரொம்ப சுறுசுறுப்பா யோசிக்கவும் தெளிவா செயல்படவும் தொடங்கியது. அது மட்டும் இல்லாம இது அவங்கள விவசாயத்தை பத்தி தெரிஞ்சுக்கவும் அதை செயல்படுத்தவும் தூண்டியது. இது இப்போ வாழும் நவீன மனிதர்களுக்கு ஒரு முக்கிய அடித்தளமா இருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் ஹோமோ சாப்பியன்ஸ் ஆகிய மனிதர்கள் எப்பவுமே இங்கிருந்து பின்னோக்கி போகவே இல்லை. இன்னும் கொஞ்சம் அறிவுள்ள மனிதர்களா மாறின பிறகு இந்த ஹோமோ சாப்பியன்ஸ் காடுகளில் இருந்து உலகம் முழுவதும் பரவுனாங்க. அப்படி விதவிதமான இடத்துல விதவிதமான வெதர் கண்டிஷன்ஸ்ல வாழும்போது பல வகையான நேரத்துல இருக்கும் மனிதர்கள் பிறந்தாங்க. எப்போ மனித இனம் எப்படி விவசாயம் பண்றதுன்னு கற்றுக்கொண்டாங்களோ அப்போத்திலிருந்து அவங்களுக்கு தேவையான உணவை அவங்களே தயார் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால உணவுக்காக மற்ற இடங்களுக்கு பயணம் பண்ணி போகாம ஒரே இடத்துல, அதாவது நதிக்கு பக்கத்துல விவசாயம் செய்து வாழ்ந்தாங்க. மனித இனம் இங்கிருந்து இன்னும் எத்தனையோ விஷயங்களில் வளர்ச்சி அடைந்து இது வரைக்கும் வந்திருக்கோம். இப்போ நமக்கு நம்மளோட வாழ்க்கையை நல்லபடியா வாழ அதுக்கு போதுமான திறன் நம்மகிட்ட இருக்கு. பூமியின் முதல் மனிதன் எப்படி பிறந்தான் அப்படிங்கிற விஷயத்த விஞ்ஞானிகள் சொன்ன இந்த சயின்டிபிக் எவல்யூஷன் தியரி மூலமா ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.
தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.